வேட்பாளர் பட்டியலுடன் வரவழைப்பு, அறிவாலயத்திற்கு படையெடுக்கும் திமுக நிர்வாகிகள். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளின் நிலவரம் தொடர்பாக விவாதிக்க அந்த தொகுதிகளின் நிர்வாகிகளை சென்னைக்கு அழைத்து ஆலோசனை நடத்த திமுக தலைமைக்குழு முடிவு செய்துள்ளது. இந்த நிர்வாகிகள் கூட்டம் நாளை முதல் தொடங்க உள்ளதால் நிர்வாகிகள் பலரும் எம் பி வேட்பாளர் பட்டியலுடன் அண்ணா அறிவாலயத்தை நோக்கி படையெடுக்க தயாராகி வருகின்றனர். இதுபற்றிய விரிவான தகவல்களை தற்போது பார்க்கலாம். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அயோத்தியில் ராமர் கோவில் குடமுழுக்கு விழா நேற்று வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை தேர்தல் ஆணையம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் இறுதி வாக்காளர் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி தமிழ்நாட்டில் ஆறு கோடியே பதினெட்டு லட்சத்து தொண்ணூறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி எட்டு வாக்காளர்கள் உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினின் அறிவுறுத்தலின்படி நாடாளுமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இதில் திமுக முதன்மை செயலாளர் கே என் நேரு, அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, அமைச்சர்கள் எ வ வேலு, தங்கம் தென்னரசு, திமுக இளைஞரணி செயலாளர் udhayanithi stalin ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகளான பொறுப்பு அமைச்சர்கள், மாவட்டம், பகுதி, ஒன்றியம், நகரம், பேரூர் கழக செயலாளர்கள், தொகுதி பார்வையாளர்கள், மாநகராட்சி மேயர், துணை மேயர் மற்றும் மண்டல குழு தலைவர்கள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள், நகர்மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளை சந்தித்து பேச முடிவெடுக்கப்பட்டது. ஒரு நாளைக்கு இரண்டு தொகுதிகள் முதல் நான்கு தொகுதிகளுக்கு உட்பட்ட நிர்வாகிகளை சந்திக்கவும் இதற்காக அவர்களுக்கு அழைப்பு விடுக்கவும் முடிவு செய்யப்பட்டது. இந்த சந்திப்பு நாளை தொடங்கி, அதாவது ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. அதன்படி வரும் இருபத்தி நான்காம் தேதி கிருஷ்ணகிரி, திருவள்ளூர் தொகுதிகளின் நிர்வாகிகள் கூட்டமும், இருபத்தி ஏழாம் தேதி பொள்ளாச்சி, கோவை, நீலகிரி, திருப்பூர் தொகுதிகளின் நிர்வாகிகள் கூட்டமும் நடைபெற உள்ளது. இதனையடுத்து வரும் இருபத்தி எட்டாம் தேதி நாமக்கல், ஈரோடு, சேலம், தருமபுரி தொகுதிகளின் திமுக நிர்வாகிகள் கூட்டமும், இருபத்தி ஒன்பதாம் தேதி சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, திருநெல்வேலி தொகுதிகளின் திமுக நிர்வாகிகள் கூட்டமும் நடைபெறவுள்ளது. முப்பதாம் தேதி தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, தேனி தொகுதிகளின் திமுக நிர்வாகிகள் கூட்டமும், முப்பத்தி ஒன்றாம் தேதி ராமநாதபுரம், கடலூர் தொகுதிகளின் திமுக நிர்வாகிகள் கூட்டமும், பிப்ரவரி ஒன்றாம் தேதி சிதம்பரம், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர் தொகுதிகளின் நிர்வாகிகள் கூட்டமும் நடைபெறவுள்ளது. பிப்ரவரி இரண்டாம் தேதி வேலூர், அரக்கோணம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி தொகுதிகளின் நிர்வாகிகள் கூட்டமும், பிப்ரவரி மூன்றாம் தேதி வடசென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிகளின் திமுக நிர்வாகிகள் கூட்டமும், பிப்ரவரி நான்காம் தேதி திருவண்ணாமலை, ஆரணி, பெரம்பலூர், திருச்சி தொகுதிகளின் திமுக நிர்வாகிகள் கூட்டமும் நடைபெறவுள்ளது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி கரூர், திண்டுக்கல், காஞ்சிபுரம், புதுச்சேரி தொகுதிகளின் திமுக நிர்வாகிகள் கூட்டமும் நடைபெறும் என திமுக தெரிவித்துள்ளது. மொத்தம் பதினோரு நாட்கள் காலை மாலை என இருவேளை நடைபெறவுள்ள இந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் எம்.பி வேட்பாளர்கள் குறித்தும் முக்கிய ஆலோசனைகளும் நடத்தப்பட இருக்கிறது. ஆகையால் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பு அமைச்சர்கள் தங்கள் தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியலுடன் அறிவாலயத்திற்கு படையெடுக்க காத்திருக்கிறார்கள். இந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்க மாட்டார் என்று கூறப்படுகிறது. இம்மாத இறுதியில் முதல்வர் வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதால் அனைத்து பணிகளையும் நாடாளுமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவிடம் அவர் ஒப்படைத்துள்ளார். இதனால் அறிவாலய வளாகத்தில் தேர்தல் திருவிழா களைகட்ட தொடங்கியுள்ளது.